Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு தக்காளி கூட்டு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியவும் ஒரு 4 பல்லு பூண்டு வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 3 பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வதங்கட்டும். வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துட்டு ஒரு 4 பெரிய தக்காளி வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு 5 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நம்ம தக்காளி கூட்டுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கிறலாம். உப்பு சேர்க்கும்போது தக்காளி வந்து நல்லா வேகமாக வெந்து நல்லா மசிஞ்சு வரும். தக்காளி நல்லா வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். தக்காளி உப்பு சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு ஒரு 2 to 3 நிமிஷம் அப்பப்போ மட்டும் எடுத்து எடுத்து நம்ம கிண்டி விட்டால் வேகமாக வந்து வெந்துடும். இப்போ இது வந்து வெந்துருச்சான்னு பார்க்கலாம். 2லேருந்து 3 நிமிஷம் ஆயிடுச்சு. தக்காளி வந்து இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி எடுத்து நல்லா வந்து இந்த மாதிரி அமுக்கி விட்டோம்னா தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ இதுக்கு தேவையான பொடி வந்து சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு திரும்ப வந்து நம்ம அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2லேருந்து 3 நிமிஷம் திரும்பவும் மூடி போட்டு இதை வந்து நல்லா வேக விட்டால் அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்துடும். தக்காளி கூட்டு வந்து நல்லா கலராக வேணும் அப்படின்னா காஷ்மீர் மிளகாய் தூள் வந்து இதில் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறலாம். சேர்த்தா நல்லா கலராக இருக்கும், ஆனால் உரப்பு இருக்காது. வேணும்னா சேர்த்துக்கிறலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாமே மசாலா எல்லாமே நல்லா வெந்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டாக வந்து மல்லி இலை தூவிக்கிறலாம். கொஞ்சமாக மல்லி இலை தூவி அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போது இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. நான் வந்து இன்றைக்கி சப்பாத்திக்காக தான் இந்த தக்காளி கூட்டு செஞ்சுருக்கேன். தக்காளி கூட்டு கூட சப்பாத்தி சேர்த்து செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சப்பாத்தியும் நல்லா வந்து சாஃப்டாக செஞ்சுருக்கேன். ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து சப்பாத்தி வந்து எப்படி சாஃப்டாக செய்கிறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது பார்த்துக்கோங்க. என்னோடய ஸ்டைலில் தக்காளி கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Kannan veetu samayalukku subscribe பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.